தொடங்கியது சாம்பியன்ஸ் டிராபி. முதல் போட்டியிலேயே விஸ்வரூப அதிரடி. கிரிக்கெட் உலகையே மிரட்டிய இந்திய அணி. அதாவது சமீபத்தில்தான் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான முக்கியமான கிரிக்கெட் தொடர் நடைபெற்றிருந்தது. இந்த தொடரில் 5 T20 போட்டிகளிலும் 3 ஒருநாள் போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. இந்தியாவில் வைத்து நடைபெற்ற இந்த தொடர்களில் T20 தொடரில் 4-1 என்ற கணக்கில் இந்திய அணி பிரமாண்ட வெற்றியை பெற்று தொடரை கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நடந்து முடிந்த 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரையும் 3-0 என்ற கணக்கில் வென்று இங்கிலாந்து அணியை ஒயிட் வாஷ் செய்திருந்தது இந்திய அணி. இப்போது அதனைத் தொடர்ந்து கிரிக்கெட் உலகில் முக்கியமான தொடராக பார்க்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடைபெற இருக்கிறது. பாகிஸ்தானில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் India, Australia, England, South Africa, New Zealand, Pakistan உள்ளிட்ட மிகப்பெரிய அணிகள் மட்டும் பங்கு பெறும் இந்த தொடரில் இந்திய அணியும் பங்கு பெற்றிருக்கிறது. கிரிக்கெட் உலகில் உலகக்கோப்பைக்கு அடுத்தபடியாக முக்கியமான தொடராக இந்த தொடர் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த தொடர் இன்னும் ஒரு சில தினங்களில் தொடங்க இருக்கிறது. பாகிஸ்தானில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் இந்திய அணி பங்கு பெறும் போட்டிகள் மட்டும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் இதற்கான வார்ம்-அப் போட்டிகள் தற்போது தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே இந்த தொடருக்கான இந்திய அணியை BCCI அறிவித்திருந்த நிலையில் தற்போது வார்ம்-அப் போட்டிகளில் இந்திய அணி வீரர்கள் களமிறங்கிவிட்டனர். அது மட்டுமில்லாமல் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை முன்னிட்டு அதிகாரப்பூர்வ வார்ம்-அப் போட்டிகள் நடைபெறாது என்று ஏற்கனவே ICC அறிவித்திருந்தது. ஆகவே அதிகாரப்பூர்வமற்ற வார்ம்-அப் போட்டிகள் மட்டும்தான் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான வார்ம்-அப் மேட்சில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்திருந்த ஆஸ்திரேலிய அணி 46 ஓவர்களிலேயே 10 விக்கெட்டுகளையும் இழந்து 302 ரன்கள் குவித்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் விராட் கோலி, சுப்மன் கில் போன்றவர்களின் அதிரடியால் இந்திய அணியும் அதிரடியாக விளையாடி சூப்பராக சேசிங் செய்து கடைசி ஓவர் வரை வந்துவிட்டது. அப்போது கடைசி ஓவரில் கிட்டத்தட்ட 28 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலில் சிக்கிக்கொண்டது இந்திய அணி. அந்த சமயத்தில் அந்த ஓவரை எதிர்கொண்ட நம்ம ஹார்திக் பாண்டியா அந்த கடைசி ஓவரில் அதிரடியாக விளையாடி 4 சிக்சர்களும் ஒரு பவுண்டரியும் விளாசி ஒரு பந்து மீதம் இருக்கும் போதே இந்த போட்டியில் இந்திய அணியை வெற்றி பெற செய்தார். அந்தளவுக்கு த்ரில்லாக நடைபெற்ற இந்த போட்டியில் கடைசி ஓவரில் இந்திய அணி உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தி வெற்றியும் பெற்றது. இதன் மூலம் இங்கிலாந்து தொடரில் வெற்றி பெற்ற கையோடு இப்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தொடங்கி ஆஸ்திரேலிய அணியையும் பதம் பார்த்திருக்கிறது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இதே ஃபார்மோடு இந்திய அணி இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் சிறப்பாக செயல்பட்டு சாம்பியன்ஸ் டிராபியை கைப்பற்றுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.